ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரைக்கீரையை வச்சு ஒரு dosa சுடலாம். எப்படி சுடலான்னு பார்ப்போம். கீரையை நல்லா தண்ணி வடிகட்டிப்போம். நெய் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. ஒரு 5-6 மிளகு போட்டுப்போம். இந்த கீரையை எடுத்து இதில் போட்டுப்போம். வதக்கிடலாம் லைட்டாக. நம்ம லேசாக வதக்குவோம், பச்சை வாசனை போனால் போதும். இந்த குழந்தைக்கு ஒரே ஒரு dosa சுடுற மாதிரி அளவு வதக்கி வச்சுக்கேன். அவ்வளோதாங்க. எண்ணி ஒரு நிமிஷத்தில் வதங்கிடுச்சு லேசாக. இதை நைஸாக பேஸ்ட்டு போல் அரைச்சிப்போம். 2 கரண்டி idly மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம் நைஸாக அரைக்கிறதுக்கு. நல்லா அரைச்சாச்சு. இதை மாவில் போட்டுப்போம். இது நல்லா கிண்டிப்போங்க. கொஞ்சமாக தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம் மாவு. இப்போ dosa ஊற்றுவோம். நல்லா கலக்கிட்டு லேசாக நெய் ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஊற்றிப்போம். இப்போ dosa ஊற்றிடலாம். நெய் கொஞ்சம் விட்டுப்போம் குழந்தைக்குன்றதுனால. Dosa வந்துட்டு சாப்பிடுமா? கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்துருங்க. பச்சை கலரில் இருக்கிறதுனால அழகாக சாப்பிட்ருங்க. இதே ஸ்டைலில் எல்லா கீரையும் இதே மாதிரி மிளகு சீரகம் போட்டு வதக்கி நம்ம சுட்டு தரலாங்க. பசங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அரைக்கீரை dosai ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.